மேஷம் ராசிபலன். உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். உள்ளுணர்வு உங்கள் மனதை நல்ல செயல்படும் வகையில் மாற்றி உங்கள் வாழ்க்கையில் உயர உதவும் புதிய விருப்பங்களை ஆராயுங்கள். நோக்கங்கள் நன்றாக இருந்தாலும் விமர்சனங்கள் எழும் என்பதால் அவற்றை நீங்கள் வெறுக்கிறீர்கள். புதிய யோசனைகளை கனிவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். யாருக்கு தெரியும், இது உங்களுக்கு பிறகு ஏற்பட்டு இருந்த பெரிய இடைவெளியை முடிவுக்கு கொண்டு வரலாம். ஆரோக்கியமற்ற உணவு முறை உங்கள் ஆரோக்கியத்தை பாதித்துள்ளது. நீங்கள் ஆரோக்கியமான ஒரு புதிய உணவுகளை உட்கொள்ள வேண்டிய நேரம் இது. ரிஷபம் ராசிபலன். இன்று சிறியதும் இனிமையானதுமான சொர்க்கமாக உங்களது வீடுதான் இருக்கிறது. ஆசீர்வாதத்தின் மறு உருவமாக அந்த குடும்பம் இருக்கும். இன்று நீங்கள் அதை உணர்வீர்கள். நிதி சம்பந்தமான விஷயங்களைப் பொறுத்தவரையில் விஷயங்கள் ஒளிமயமாக தெரிகின்றன. உங்களின் மனக்கிளர்ச்சியானது உச்சத்தில் இருக்கும். நீங்கள் விரைவாக பேசுவீர்கள். தீர்க்கமான முடிவுகளுக்கு விரைவாகச் செல்வீர்கள். சிக்கலில் ஆழ்வதற்கு முன்பாகவே உங்களை நீங்களே வேகப்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசிபலன். வாழ்க்கையில் உங்களுக்கு புரியாத சில சம்பவங்கள் உள்ளன. சிலர் உங்களிடம் ஏன் இரக்கமற்ற முறையில் நடந்து கொள்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரியவில்லை. நீங்கள் வாழ்க்கைக்கு ஏற்ற வகையில் செல்ல வேண்டும் அல்லது உங்கள் சொந்த அறிவுத்திறனை அதிகரித்துக் கொள்ள இதை கவனிக்க வேண்டும். சில குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் உங்களைச் சுற்றி இருக்கலாம். இது உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். இது முதலில் ஒரு சுமையாக தோன்றினாலும் நீங்கள் அதை நேசிப்பீர்கள். கடகம் ராசிபலன். எந்த தவறான கருத்துக்கள் மூலமாகவும் உங்களை தூண்டி விடாதீர்கள். இது உங்கள் பொறுமையை சோதிப்பதற்காகவும் இருக்கலாம். நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அர்ப்பணிப்புடன் இருப்பது ஒரு மோசமான விஷயம் அல்ல, ஆனால் அர்ப்பணிப்பை எந்த இடத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை ஒருபோதும் சீரமைக்க வேண்டாம் என்று முடிவு செய்யுங்கள். வெற்றி பெறுவது மட்டுமே வெற்றியின் அளவுகோல் அல்ல என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். வெற்றிக்கான பாதையில் நீங்கள் பெறும் அனுபவங்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. சிம்மம் ராசிபலன். இப்போது உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் உங்கள் மனம் செயல்படாமல் இருக்கும். இப்போதைக்கு புதிய உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். யோகா போன்றவற்றை செய்வதற்கு முயலவும். உங்கள் மனதில் நேர்மறையான எண்ணங்கள் உருவாக நீங்கள் உங்கள் மனதை எவ்வளவு நேர்மறையாக வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். பொறுமையாக இருங்கள்.
புதிய யோசனைகளை பகிர்ந்து கொள்ளும் நபர்களுடன் பேசுங்கள். கன்னி ராசிபலன். இது ஒரு அற்புதமான பயணத்திற்கான நேரம். எனவே அந்த பயணத்திற்கு கொண்டு செல்லும் பையை வெளியே எடுங்கள். இதை சிறியதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். இந்த பயணமானது எந்த ஒரு தொழில்நுட்ப கருவிகளும் இல்லாத பயணமாக இருக்கட்டும். இது நிச்சயமாக உங்களுக்கு வரவேற்கத்தக்க மாற்றமாக இருக்கும். மேலும் இது உங்களுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கும். உங்களது நீண்டகால எதிரி உங்கள் உதவியை நாடுவார். அவருக்கு நீங்கள் உதவ வேண்டும். நீங்கள் செய்யும் உதவிகள் குறுகிய காலத்தில் உங்களுக்கு வெகுமதியை பெற்றுத்தரும். துலாம் ராசிபலன். பல்வேறு விஷயங்களில் மக்கள் ஆலோசனை பெறுவார்கள். இது சில அற்புதமான நட்புகளை உருவாக்க உதவும். உங்கள் முன்னுரிமைகளை மறுசீரமைப்பதன் மூலம் இன்றைய நாளை உலகின் சிறந்த நாளாக மாற்ற உங்களால் முடியும். சில விஷயங்களை அதிகமாகச் செய்வதை தவிர்க்கவும். இப்போது நீங்கள் எதிர்கொள்ளும் இடையூறுகள் உங்களை பலப்படுத்தும். இரட்டை ஆசீர்வாதங்கள் விரைவில் உங்களை வந்தடையும். விருச்சிகம் ராசிபலன். சில சிக்கல்களை உருவாக்குபவர்கள் உங்களுக்கு கடினமான நேரத்தை தருவதையே அவர்களின் தனிப்பட்ட இலக்காக கொண்டுள்ளனர். நீங்கள் ஒரு பெரியதாக ஒன்றும் செய்துவிடவில்லை. ஆனாலும் நீங்கள் இப்போது உங்களது பொறுமையினை இழக்க ஆரம்பித்து விட்டீர்கள். அங்கேயே நிலைத்திருங்கள். ஏனென்றால் அங்கிருந்தே விஷயங்கள் சிறப்பாக மாறும். நீங்கள் நினைப்பதை விட நிச்சயமாக உங்களது விடாமுயற்சி விரைவில் பலனளிக்கும். இன்று எந்தவிதமான மோதலுக்கும் இடமில்லை. அமைதியை ஏற்படுத்தி நல்லிணக்கத்தை வளர்க்கும் விஷயங்களை செய்யுங்கள். உங்கள் சொந்த நலனுக்காக புறங்கூறுபவர்களையும் அவர்களின் விமர்சனங்களையும் புறக்கணியுங்கள். தனுசு ராசிபலன். உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் மண்டலத்தின் எல்லையிலிருந்து வெளியேறுவதற்கு சற்று குழப்பமாக இருக்கும் போது இந்த மாற்றம் ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு பயனளிக்கும். சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் இதுபோன்ற மாற்றங்கள் உங்களுக்கு உதவும் என்று நம்பிக்கையுடன் இருங்கள். நீங்கள் மற்றவர்கள் மீது கடுகடுக்கப் போகிறீர்கள் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். இது உங்களது அன்புக்குரியவர்களிடமிருந்து கூட உங்களை துன்புறுத்துகிறது. உங்கள் பயத்தை ஓரம் கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அதை எதிர்கொள்வதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மேலும் இன்று உங்கள் மென்மையான குணங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்த பயப்பட. மகரம் ராசிபலன். உங்கள் மனதிற்கு ஒரு புதிய மாற்றம் தேவை. அந்த மாற்றம் இன்று முதல் தொடங்கட்டும். மேலும் நல்ல புத்தகங்களை படியுங்கள். உங்கள் எண்ணங்களை மேம்படுத்தக்கூடிய ஆவணப்படங்களை பார்க்கவும்.
இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் யோசனைகள் இறுதியாக அங்கீகரிக்கப்படுகின்றன. குடும்பம் மற்றும் நண்பர்கள் வாழ்க்கையில் உங்கள் தூண்களாக உள்ளனர். சில கடினமான காலங்களில் அவர்கள் உங்களுக்கு உதவியுள்ளனர். உங்கள் அன்பான செயல்கள் எதிர்பாராத விதத்தில் அவர்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். கும்பம் ராசிபலன். உங்கள் மனதில் சில விஷயங்கள் உள்ளன. உங்கள் மனதில் உள்ளதை அடையும் வரை நீங்கள் ஓய மாட்டீர்கள். கவனம் செலுத்துவது நல்லது என்றாலும் உங்கள் தனிப்பட்ட குறிக்கோள்களையோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையையோ முழுமையாக கட்டுக்குள் வைத்திராமல் இழப்பது நல்லாலோசனை ஆகாது. இந்த நாள் உங்களுக்கு சமநிலையினை கொண்டதாக இருக்கும். உங்களது வேலைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் நீங்கள் ஒரு சமநிலையை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் உங்கள் உடலை புறக்கணித்து வருகிறீர்கள். இது நிச்சயமாக உங்கள் உடல் நலத்தை பாதிக்கிறது. மீனம் ராசிபலன். கடந்த காலத்தில் உங்களது கருத்துக்களை நம்புவதில் சுணக்கம் ஏற்பட்டது. இருப்பினும் இன்று சில சுவாரஸ்யமான யோசனைகள் உங்களது எண்ண ஓட்டத்தில் உதித்துள்ளன. இன்று அவற்றை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துங்கள். நீங்கள் என்ன செயல்களை செய்கிறீர்களோ அதில் நீங்கள் மகிழ்ச்சியை காண வேண்டும். இது உங்கள் மனச்சுமையை குறைப்பதோடல்லாமல் புத்தாக்க சிந்தனைகளை உங்களது அட்டவணை நிரலில் கொண்டுவர உதவும். உங்களது படைப்பாற்றல் உச்சம் பெற்றுள்ளது. மேலும் மந்தமான இடத்தில் கூட அழகியலை உருவாக்கும் சக்தி உங்களுக்கு உண்மையிலேயே இருக்கிறது.